கதிரவனின் வெப்பத்தால் கடல் நீர் ஆவியாகிறது. மேகமாக திரண்டு அது மேலே எழுகிறது. காற்றினால் தள்ளப்பட்ட மேகம் மலைமுகட்டில் குளிர்ந்து மழையாய் பொழிகிறது. அந்த மழை நீர் நதியாய் பொங்கி பெருகி குதித்தோடுகிறது. இறுதியில் மீண்டும் அது கடலிலேயே சென்று சங்கமமாகிறது. இடையில் எத்தனையோ மேடுகள், பள்ளங்கள், மலைகள், பாறைகள் எனினும் நதியின் பயணம் என்னவோ நிற்பதே இல்லை. முட்டி மோதி திரும்பி பாய்ந்து கடைசியில் கடலை சென்று சேரும் வரை இடையறாத போராட்டம்தான் அதற்கு. நடுவில் வேகம் குறைந்து தடைப்பட்டு நிற்கும்போது சில மாதம் அது தேங்கி கிடக்கும். தனிமை தவத்தில் இறைவனை வேண்டும். அவன் அருள் புதுப்புனலாய் சுரக்க புது வெள்ளம் பொங்கி வர மீண்டும் கடலை நோக்கிய அதனுடைய ஆனந்த பயணம் ஆரம்பமாகும். பரமாத்மாவிடம் இருந்து பிரிந்த ஜீவனும் அப்படித்தான் என்கின்றன உபநிடதங்கள். அதன் ஏக்கம் என்னவோ மீண்டும் பரம்பொருளிலேயே ஐக்கியமாவதுதான். அதன் ஒவ்வொரு பிறவியும் இறைவனை அடையும் ஆத்ம தாகத்தின் ஒவ்வொரு மைல்கல் தான். ஆனால் இந்த பயணத்தில்தான் எத்தனை பந்தங்கள், சொந்தங்கள், தளைகள், இடர்கள். பயணம் தாமதம் என்ற நிலை மாறி பயணமே அடியோடு தடைப்பட்டு முடங்கும் போதுதான் ஜீவன் பரமாத்மாவை நோக்கி ஓலமிடுகிறது. மாணிக்க வாசகரே தமது திருவெம்பாவையில் 11ஆம் பாடலில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்து ஒழிந்தோம் எய்யாமற் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய் என்றல்லவா அரற்றுகிறார். ஆதிசங்கரர் ஞானம் பெற்றார். புத்தர் ஞானம் எய்தினார். மகாவீரர் ஞானமடைந்தார். காலம் என்னும் பொருளால் சூழப்பட்ட பூமியில் இவர்களின் காலம் முன் பின்னாக இருந்தது. காலங்களுக்கு அப்பாற்பட்ட வானுலகில் இவை ஒரே சமநிலையில்தான் காணப்படும். தரையிலிருந்து பார்க்கும்போது மேடு, பள்ளம், மலை, அடிவாரம் என்பவை வானிலிருந்து பார்க்கும்போது ஒரே சமதளமாக தென்படுவது போன்றதுதான் இதுவும். சொர்க்கத்தின் அதிபதியான இந்திரனும் நரகத்தின் அதிபதியான யமதர்மனும் ஒரு நாள் அருகருகே அமர்ந்திருந்தனர். இருவரும் கவலையுடன் பூமியையே உற்று கவனித்து கொண்டிருந்தனர். நாராயண நாராயண என்றபடியே அங்கே வந்தார் நாரதர். என்ன அமரர்கோனும் காலதேவரும் ஆழ்ந்த கவலையில் மூழ்கி கிடக்கிறீர்கள் என்று கேட்டார் அவர்கள் இருவரையும் நோக்கி. தேவேந்திரன் கூறினான், நாரதரே, பூமியில் பிறந்த ஜீவன்கள் எண்ணற்ற பாவ புண்ணிய செயல்களை புரிகின்றன. அவை மடிந்த பின்னர் அவற்றின் கர்ம வினைகளுக்கேற்ப சொர்க்க வாசமும் நரக வாசமும் வகித்து முடித்த பின் மீண்டும் ஜீவன்கள் பூமிக்கே சென்று அதற்கேற்றபடி மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கின்றன. இந்த காலச்சக்கரம் அனாதி காலமாக தொடர்ந்து இயங்கி வருகிறது.
இப்போது அதற்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது. அதோ ஒரு சங்கரர், இதோ ஒரு புத்தர், மகாவீரர் என்று பலரும் ஞானம் பெறப் போகின்றனர். இதையொட்டி இன்னும் பலர் வர உள்ளனர். அதனால் என்ன என்றார் நாரதர் வியப்புடன். என்ன இப்படி கேட்கிறீர்கள்? பாவம் புண்ணியம், இன்பம் துன்பம் இவற்றை கடந்துவிட்ட இவர்கள் மரணத்துக்கு பின் சொர்க்கம் நரகம் இரண்டையும் தாண்டி நேராக சென்று பரம்பொருளில் கலந்து விடுவர். இவர்களால் வழிகாட்டப்பட்டு எல்லா தரப்பு மக்களும் இவர்களின் பாதையில் சென்று ஞானம் பெற்றால் அதன் பின்பு கர்ம வினைகள் ஏது? வினைப்பயன் இல்லாவிட்டால் சொர்க்க நரகங்களுக்கு என்ன வேலை? இவை அடியோடு காணாமல் போகும். அத்துடன் இந்திர பதவி எனக்கு இருக்காது. காலதேவன் என்ற பதவி அவருக்கு இருக்காது. எல்லா ஜீவன்களுமே தவபலம் பெற்று காலாதீத நிலையை எட்டினால் பிறகு காலங்களுக்கு ஏது மதிப்பு? முக்காலமும் செயலற்று விடுமே. இதை கேட்ட நாரதர் சிரித்தார். இதற்கா இவ்வளவு கவலை? இவர்கள் ஞானம் அடைந்தால் அடையட்டும், அது பற்றி கவலைப்படாதீர்கள். நீங்கள் நிறைய அறிஞர்களை உண்டாக்குங்கள். அவர்கள் இந்த ஞானிகளின் ஒவ்வொரு வார்த்தைக்கும் 9000 அர்த்தங்களை கண்டுபிடிப்பார்கள். இவர்களது ஒவ்வொரு செயலுக்கும் ஓராயிரம் விளக்கங்கள் கொடுப்பார்கள். இவற்றுக்கிடையில் உள்ள ஏராளமான முரண்பாடுகளால் குழுக்களாக பிரிந்து உரத்த குரலில் விவாதிப்பார்கள். இவர்களது வியாக்கியானங்களால் மக்கள் குழம்பி போவார்கள். கடைசியில் இந்த ஞானிகளின் மார்க்கத்தில் பயணிக்க ஒரு ஆள் கூட இருக்க மாட்டான். நாரதர் இப்படி சொன்னதை கேட்டு மகிழ்ந்த இந்திரனும் யமதர்மனும் அதனை சிறப்பாக செயல்படுத்தியதால்தான் சமயவாதிகள் உருவானார்கள். அதன் பின் புத்தரின் வழியும் சரி, சங்கரர் ராமானுஜர் வழிமுறைகளும் சரி, இதர மகான்களின் மார்க்கங்களும் சரி, மேடையில் அனல் பறக்க விவாதிக்கப்பட்டும் திருவிழாக்களாக கொண்டாடப்பட்டும் சிலை செப்பேடு விகாரம் என வடிக்கப்பட்டும் காணப்படுகிறதே தவிர ஒருவரை கூட அவர்களின் பாதையில் செல்ல விடவில்லை இந்த அறிவு ஜீவிகள். இந்த ஆரவாரமான பக்தி கூச்சல்களிலிருந்து தப்புவதற்கும் இறைவனை சரணடைவதே சிறந்த வழி.